Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மார்னிங்கே கிளம்பி ஒரு வித்தியாசமான ஒரு விளாக் பண்ணலாம், மோட்டோ விளாக் பண்ணலாம்னு சொல்லி ட்ரை பண்ணி ஊட்டிக்கு போகலான்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி தான் கிளம்புறோம். அதாவது எப்போதுமே நியூஸ்லேயும் பார்த்துருப்பீங்க, நேர்லேயும் பார்த்துருப்பீங்க, ஊட்டினாலே நல்ல க்ரௌடு, டிராஃபிக்கு, எப்போதுமே இடைஞ்சலாக இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் பார்த்துருப்பீங்க. அதை கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு இதை வீடியோ காட்டலாம்னு சொல்லி தான் ஒரு சின்ன ஐடியா பண்ணி ஏர்லி மார்னிங் ஊட்டி எப்படி இருக்குது, ஆள் நடமாட்டமே இல்லாமல் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு தான் ஒரு சின்ன ஐடியா, சின்ன ஒரு முயற்சி. சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற எஃபர்ட் உங்களை வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் நன்றி. இப்போ நம்ம மார்னிங்கே வீட்டிலேருந்து கிளம்பி ஊட்டி போயிட்டுருக்கோம். பார்த்தாலே தெரியும் ஊட்டி எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது ரோடு. இது நம்ம குன்னூர்லேருந்து கிளம்பியிருக்கோம். அப்போது எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இன்னும் ஊட்டி போக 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 அப்படி ஒரு மெடிக்கல் மிராக்கல் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. டே டைமில் இருக்கிற ஊட்டி வேறு, ஏர்லி மார்னிங் இருக்கிற ஊட்டி வேறு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு லாக்டவுன் பீரியடில் ஆளே இல்லாமல் வெறிச்சோடி இருக்கிற மாதிரி தான் ஊட்டி இருக்குது. இப்போ நம்ம ஊட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இதுதான் ஊட்டியோட ஜங்ஷன், மெயின் ஏரியா, லவ்டேல்னு சொல்லுவாங்க. லவ்டேல் ஜங்ஷனில் தான் இப்போ நம்ம என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். இங்கேருந்து தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு உள்ளே போகணும், ஊட்டி டவுனுக்குள்ளே போகணும். லெஃப்டில் ரோடு போச்சுன்னா லவ்டேல், அவலாஞ்சி இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் இங்கேருந்து தான் பிரியணும். ஸோ எல்லாமே பஸ்ஸு இங்கே வந்து தான் உங்களுக்கு வந்து போக வேண்டியிருக்கும். இதுதான் அந்த ஏரியா. இது வந்து ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபன் சிட்டின்னு சொல்லுவாங்க. இங்கே தான் நிறைய ஹோட்டல்ஸ், லாட்ஜஸ், காட்டேஜஸ் எல்லாமே இங்கே தான் நிறைய இருக்குது. இந்த ஏரியா ஃபன். இதுதான் லவ்டேல் ஜங்ஷன். லெஃப்டில் போனீங்கன்னா லவ்டேல், அவலாஞ்சி, எமரால்டு இந்த மாதிரி ஏரியாக்களில் போகக்கூடிய ஒரு இடம். ஸோ நம்ம அங்கே தான் வந்து நின்றுருக்கோம். இதுதான் ஊட்டியோட ஒரு என்ட்ரன்ஸ் கூட சொல்லலாம். ஸோ இப்போ இதுக்கப்புறம் ஊட்டி தான் பார்க்க போகிறோம். ஏர்லி மார்னிங் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ அமைதியாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் வீடியோ கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்ல ஒரு மிஸ்ட்டு ஒரு ஃபார்ம் ஆகி நல்ல ஒரு சில் கிளைமேட்டு, ரைட் பண்ணுறக்கும் ஊட்டியில் இப்படி ஒரு ரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங். எப்போதுமே டிராஃபிக்கில் இன்ச்சு பை இன்ச்சாக வண்டி மூவ் ஆகி தான் ட்ரைவ் பண்ணி பழகிருக்கோம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பட் இவ்வளவு ஃப்ரீயாக நம்ம பிளைன்ஸில் பைபாஸில் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. நல்லா இருக்குது ட்ரைவ் பண்ணுறதுக்கு. ஏர்லி மார்னிங் அந்த ப்ரீத் ப்ரீஸ் பண்ண ப்ரீத் பண்ணிட்டு வண்டி ட்ரைவ் பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு நமக்கு. ஸோ இப்போ தான் நம்ம ஊட்டிக்குள்ளே என்ட்ராய் வந்துகிட்ருக்கோம். இது ஊட்டியோட உள்ளே வந்து உள்ளே மெயினாக போகக்கூடிய ஒரு இடம் தான். எல்லாமே தெரியும், பார்த்தாலே உங்களுக்கு வண்டி எல்லாமே பார்க் பண்ணியிருக்கு. அங்கங்கே ஒன் ஆர் டூ வண்டி தான் மூவ் ஆகிட்டுருக்கு. ஆள் நடமாட்டமே இல்லை. டோட்டலாக ஊட்டி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நமக்கு ஒரு கண்ணில் படுது. இந்த ரோட்லலாம் நீங்கள் பகலெலாம் வந்தீங்கன்னா, மார்னிங் ஈவினிங்லாம் வந்தீங்கன்னா காரெல்லாம் பஸ் எல்லாமே வந்தாலும் இன்ச் பை இன்ச்சாக தான் மூவ் ஆகும். அவ்வளோ ஒரு டிராஃபிக்கான ஒரு முக்கியமான ஒரு ரோடாக இருக்கும் இது ஊட்டி. இங்கேருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வியூ பாயிண்ட் இருக்குது, கடைகள்லாம் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே இப்போ closed. Morning early morning only tea shop மட்டும் தான் இருக்கும். அதுவும் ஒன் ஆர் டூ தான் இருக்குது. கண்ணில் இது வரைக்கும் நமக்கு படலை.
ஸோ நமக்கு ஒரு ஏதாவது டீ ஷாப் இருக்குமான்னு சொல்லி தான் தேடி நம்ம போயிட்டுருக்கோம். இதிலே நீங்கள் லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் வருதுல, அந்த பில்டிங்லேருந்து நீங்கள் லெஃப்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோஸ் கார்டன் ப்ளஸ் ஹெலிக்கல் முருகன் கோயில்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து ஐ ஃபவுண்டேஷன் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரைட் சைடு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு போகும். அதில் உள்ளே போனீங்கன்னா ரோஸ் கார்டன் போகலாம், ஷார்ட்கட்டு. ஹெலிக்கல் முருகன் கோயில் சொல்லி, அதாவது மலேசியா முருகன் கோயில் மாதிரி இங்கே ஒரு பெரிய சைஸ் முருகர் சிலை உண்டு. ஸோ ரெண்டுமே ஃபெமிலியரான ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. ஸோ அதெல்லாம் நம்ம தாண்டி ஸ்ட்ரைட்டாக ஊட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஜங்ஷன் மீட் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா சேரிங் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ஒரு முக்கியமான ஒரு குன்னூர் ரோட்டில், குன்னூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் இது ஒரு முக்கியமான ஒரு செகண்ட் பஸ் ஸ்டாண்ட் கூட சொல்லலாம். மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்தது செகண்ட் பஸ் ஸ்டாண்ட் கூட இந்த இடத்த நம்ம சொல்ல போகலாம். இப்போ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஏன்னா அவ்வளோ க்ரௌடுங்கிறதுலாம் வந்து உங்களுக்கு குன்னூர் மேட்டுப்பாளையம் வந்து பஸ்ஸு நீங்கள் போகிறதுக்கு இங்கே தான் வந்து பஸ் ஏறணும். இன்னொன்று எல்லா இடத்துக்கும் ஜங்ஷன் கூட இது சொல்லலாம். இங்கேருந்து தான் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக போனால் ரோஸ் கார்டன், ரைட்டில் ஸ்ட்ரைட்டாக போனால் பொட்டானிக்கல் கார்டன், ரைட்டில் போனால் தொட்டபெட்டா போகிறதுக்கு, லெஃப்ட்டில் போனால் பஸ் ஸ்டாண்டு, ஏடிசி மார்க்கெட் எல்லாமே. ஸோ ஊட்டியோட மெயின் ஒரு இந்த மாதிரி இடம் கூட சொல்லலாம். இப்போ நம்ம கிராஸ் பண்ணிட்டு இருக்க இடத்துக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குது. ஊட்டியோட ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ். இது அந்த building, white colour building right சைடில் இருக்கிறது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தங்கமயில், இதெல்லாம் ஒரு ப்ரைவேட் காம்ப்ளெக்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து ஊட்டியோட இது. மார்னிங் வந்து உங்களுக்கு வந்து எதுவுமே கடைகள் ஓப்பன் ஆகலை. ஸோ அதனால் நமக்கு வந்து ஜஸ்ட்டு லேண்ட்மார்க் மட்டும் சொன்னால் போதும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சேரிங் கிராஸ் ஜங்ஷன் வந்துட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். நீங்கள் ஊட்டி ஏற்கனவே வந்திருக்கவங்களும் இந்த அனுபவம் இருக்கும். இந்த இடம்லாம் எவ்வளோ ஒரு டிராஃபிக்கான ஒரு இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், ஒன் ஆர் டூ வண்டி இதான் மூவ் ஆகிட்டுருக்கு. இதான் ஊட்டியிலேருந்து கிளம்புற முதல் பஸ். காலையில் ஆறு மணிக்கு என்னமோ கிளம்புற பஸ். ஸோ ஊட்டி டு மேட்டுப்பாளையம் போகிற முதல் பஸ் தான். நைட்டு வந்து ten o'clock last bus. அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா இந்த மிட் நைட்டில் வண்டி கிடையாது. ஸோ கீழேருந்து வர வண்டி இருக்கும், பட் இங்கேருந்து போகிற வண்டி கிடையாது. இப்போ நம்ம சேரிங் ஜங்ஷன்லேருந்து திரும்பி ஏடிசி போகிற பாதைக்கு நம்ம போயிட்டுருக்கோம். ஏற்கனவே நம்ம ரோஸ் கார்டன் அந்த இதில் ஷார்ட்கட் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த ரூட்டை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே வரும்போதும் இங்கே ஒரு லெஃப்ட்டில் ஒரு ரோடு கட் ஆகும், ஒரு சின்ன லெஃப்ட்டில் ஒரு ரோடு கட் ஆகும். இந்த இப்போ நான் காட்டுறோம்ல, இந்த லெஃப்ட்டில் ரோடு தான். இந்த ரோட்டில் நீங்கள் போனாலும் உங்களுக்கு வந்து ரோஸ் கார்டன் போய்க்கலாம். அந்த ஹெலிக்கல் முரு ரோஸ் கார்டன் தாண்டி போனீங்கன்னா ஹெலிக்கல் முருகன் கோயிலுக்கும் நீங்கள் வந்து போய்க்கலாம். அந்த ரோடை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து இது வந்து இந்த ஜங்ஷனை பிடிச்சி நீங்கள் வந்து ரோஸ் கார்டனுக்கோ இல்லை ஹெலிக்கல் முருகன் கோயிலுக்கோ நீங்கள் வந்து இந்த ரோடை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம ஏடிசி நோக்கி போய்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஊட்டியில் ஒரு ஒரு ஓல்டு ஒரு ஸ்கூல் ஒன்று வரப்போகுது ரைட் சைடில். அதுதான் கிரவுண்டு. ஸோ இங்கே தான் வந்து நிறைய முக்கியமான ஒரு கிரவுண்டுன்னு சொல்லலாம். ஒரு பெரிய கிரவுண்டும் கூட சொல்லலாம் ஊட்டியை பொறுத்த வரைக்கும். அவ்வளோ ஒரு கஞ்சஸான ஒரு ஏரியாலையும் இவ்வளோ பெரிய கிரவுண்ட் இருக்குது. இங்கே உள்ள ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்க்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான். இப்போ அந்த ஜங்ஷன் தான் நம்ம கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலு ப்ளஸ் அதோட கிரவுண்டு எல்லாமே இருக்கும். இங்கே தான் நிறைய எக்ஸிபிஷன் எல்லாமே ரன் பண்ணுறது இங்கே தான் பண்ணுவாங்க.
ஸோ இப்போ அதுதான் நம்ம வந்து கிராஸ் பண்ணிகிட்ருக்கோம். எப்போதுமே ஊட்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணுங்கள். ஹில்ஸை பொறுத்த வரைக்கும் ஓவர்டேக் பண்ணணும்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா அது எப்போதுமே ரிஸ்க் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிளைண்ட் ஸ்பாட்டுன்னு சொல்லுவாங்க. அது அந்த டேனிங்கில் என்ன வண்டி வருதுன்னு தெரியாது. ஸோ அதனால் ஓவர்டேக் பண்ணுறதை மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுறது நல்லது. இதுதான் அந்த ஏடிசியோட ஜங்ஷன். ஊட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு அப்புறம் ஒரு முக்கியமான ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏடிசி. இதுக்கப்புறம் தான் அந்த சேரிங் கிராஸ் சொன்னோம்ல, அந்த சேரிங் கிராஸ் அதுதான் ஜங்ஷன். அங்கேருந்து தான் கோத்தகிரி, மேட்டுப்பாளையம், குன்னூர் எல்லாம் போகிற பஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த ஏடிசிங்கிறது ஒரு முக்கியமான இடம். இங்கே தான் வந்து ஊட்டியோட ஓல்டு வெஜிடபிள் மார்க்கெட் இருக்குது. ஸோ எல்லாரோட தேவைகளும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான இடம். இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வந்து எவ்வளோ க்ரௌட் இருக்குன்னு. இந்த க்ரௌடெல்லாம் வேறு ஒன்றுமே இல்லை, கேரட் தோட்டத்துக்கு வேலைக்கு போகிறவங்களும் எஸ்டேட்டுக்கு வேலைக்கு போகிறவங்களும் இங்கே இருந்தால் அவங்க வண்டியில் பிக்கப் பண்ணி கூப்பிட்டு போவாங்க. ஸோ அதெல்லாமே இவங்க மட்டும்தான் மார்னிங் இருக்கிறாங்க ஊட்டியில். இவங்களும் இன்னும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் கிளம்பிட்டாங்க அப்படின்னா இந்த இடமும் இன்னும் ஃப்ரீ ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு செவன் ஓ கிளாக் மேலே பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஆட்டோமேட்டிக்காகவே க்ரௌடு ஜாஸ்தி ஆயிரும். மார்க்கெட் வர கூட்டம், மற்றபடி கடைகளுக்கு வர கூட்டம் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு க்ரௌடு ஜாஸ்தியாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கேரட் கழுவுறவங்க மட்டும் தான் மார்னிங் இவ்வளோ நேரம் பார்க்காத க்ரௌடு இங்கே கிடைக்குது. ஸோ அதெல்லாம் கவர் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்து நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம நேராக போயிட்டுருக்க இடம் பார்த்திங்கன்னா ஊட்டி பஸ் ஸ்டாண்டு. இதெல்லாம் காமிச்சாச்சு, ஸ்ட்ரீட்டெல்லாம் காமிச்சாச்சு, மெயின் ரோடு எப்படி இருக்குன்னு காமிச்சாச்சு. பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கணுமா வேண்டாமா? ஸோ அதனால தான் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் கவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம போயிட்டுருக்க இடத்துக்கு ரைட் சைடில் தான் பார்த்தீங்கன்னா ஊட்டியோட ரேஸ் கோர்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலேருந்து தெரியும், படத்துலேயும் சரி நிறைய ஃபெமிலியரான ஒரு ரேஸ் கோர்ஸ் இது. இங்கே வந்து எவ்ரி இயர் சீசனுக்கு வந்து ரேஸ் கோர்ஸ் நடக்கும். ஸோ அதுக்கு ரேஸுக்கு வரவங்க எல்லாமே இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் டூரிஸ்ட் பிளேஸும் கூட சொல்லலாம். இந்த ரேஸ் கோர்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபாரின்லேருந்துலாம் வந்து இதில் ரேஸில் கலந்துக்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ அதனாலும் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். இந்த இடம் தான் ரைட்டில் தான் அந்த ரேஸ் கோர்ஸ் இருக்குது. அது ஃபுல்லாகவே மரங்கள் இருக்கிறதுனால நமக்கு வந்து உள்ள இன்டீரியராக ஷூட் பண்ண முடியலை. இந்த ரோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா கார் ஷோரூம் சரி, பைக் ஷோரூம் சரி, இந்த ரோட்டில் தான் இருக்குது. இது வரைக்கும் தான் நீங்கள் வந்து எல்லா எந்த ஒரு பிராண்டு ஒரு கார் இருந்தாலும் சரி, பைக்னாலும் சரி, இந்த ரோட்டில் தான் நீங்கள் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஸோ அதெல்லாம் கிராஸ் பண்ணிட்டோம். கிராஸ் பண்ணி தான் இப்போ நம்ம வந்து நியர்பை பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். இப்போ போயிட்டு ரைட் திரும்பினா பஸ் ஸ்டாண்டு, ஊட்டியோட மெயின் பஸ் ஸ்டாண்டு. அதே ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா கர்நாடகா பார்க்குன்னு வரும். ஸோ அந்த பக்கம் அவுட்ரு போகக்கூடிய எல்லா ஏரியாவும் அந்த எமரால்டு சொன்னோம்ல, அதுக்கெலாம் வந்து ஜங்ஷன் இங்கேயும் இருக்குது, ரூட் இருக்குது. ஸோ இது வழியாகவும் நீங்கள் வந்து போகணுன்னா போய்க்கலாம். போட் ஹவுஸ்க்கு இங்கேருந்து ஒரு பாதை இருக்குது. இல்லை பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அங்கேருந்து ரைட்டில் போகிற மாதிரி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸில் போட்டிருக்கோம். பஸ் ஸ்டாண்டும் சரி, ரயில்வே ஸ்டேஷனும் சரி, சென்ட்ரலில் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் நீங்கள் கனெக்ட் பண்ணி போனீங்கன்னா நேராக போட் ஹவுஸில் போய் உங்களுக்கு ஜாயிண்ட் ஆயிரும். போட் ஹவுஸ், காந்தல் அந்த மாதிரி ஏரியாவுக்கு உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் ஆகிடும். அங்கேருந்து ஃபிங்கர் போஸ்ட் போகிறதுக்கும் ஒரு பாதை இருக்குது. அதே ஃபிங்கர் போஸ்ட் போகிறதுக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரூட் இருக்குது. ஸோ அது வழியாகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி போய்க்கலாம். இதுதான் அந்த இடம். இதில் நம்ம ரைட்டு திரும்புகிறோம். ஸ்ட்ரைட்டாக போனால் கர்நாடகா பார்க் வரும். நிறைய பேருக்கு கர்நாடகா பார்க் தான் கன்ஃபியூஷன் ஆகும். எங்கே இருந்தாலும் நேராக பஸ் ஸ்டாண்ட் ஜங்ஷனுக்கு வந்துருங்க, வந்து ஸ்ட்ரைட்டாக போயிருங்க. ரைட் திரும்பினா பஸ் ஸ்டாண்டு பார்த்தாலே தெரியும் பஸ் ஸ்டாண்ட் ரோடு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. எல்லாமே வண்டி பார்க் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் எதுவும் பஸ்ஸே இல்லை. இனிமேல் தான் பஸ் ஒன்றுனா வர ஆரம்பிக்கும். எனக்கு நைட் சர்வீஸ் பஸ் கிடையாது. ஹில்ஸ் ட்ராவலை பொறுத்த வரைக்கும் அனிமல்ஸ் கிராசிங் இருக்கிறதுனால நைட் சர்வீஸ் பஸ் இங்கே வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. இங்கேருந்து நீங்கள் முதுமலை போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா night eight o'clock check post close பண்ணிடுவாங்க. ஸோ இங்கே இருந்தாலும் நாலு மணிக்கு நாலு நாலரைக்குள்ளே நீங்கள் இங்கேருந்து வண்டி எடுத்தால் தான் முதுமலை செக் போஸ்ட்டை கிராஸ் பண்ணுறதுக்கு எயிட் ஓ கிளாக்குள்ளே கிராஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலே தான் உங்களுக்கு வந்து வண்டி அலோவ் பண்ண மாட்டாங்க. மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே தான் அலோவ் பண்ணுவாங்க. இதுக்கு அடுத்த ஏரியா பார்த்தீங்கன்னா தலக்குந்தா. தலக்குந்தால கல்லட்டியும் ஒரு டேஞ்சரஸான ஒரு ரோடு கேள்விப்பட்டிருப்பீங்க. வெறும் ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு ரோடு. அந்த ரோடு மார்னிங் ஏழு மணிக்கு தான் அலோவ் பண்ணுவாங்க. அது வந்து லோக்கல் டிஎன் ஃபார்ட்டி த்ரீ வெஹிக்கிளில் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க. அதர் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் அலோவ் பண்ண மாட்டாங்க. இல்லை லைசன்ஸை பொறுத்த வரைக்கும் டிஎன் ஃபார்ட்டி த்ரீ லைசன்ஸ் இருக்கணும், அப்படின்னா தான் அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா அது அவ்வளோ ரிஸ்க்கான ஒரு தேர்ட்டி சிக்ஸ் பெண்டுள்ள ஒரு ரோடு. ஸோ அதனால் எல்லாமே நைட் ட்ராவலை வந்து இந்த ஊரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அவாய்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டு ஊட்டிக்கு விசிட் வரும்போது வாங்க. வந்துட்டோம். இது ஒரு ஃபேமஸான ஒரு டீ கடை. ஊட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு நேராக ஆப்போசிட்டில் ஒரு ஏட்டா ஒன்று வச்சுருக்காரு. ஸோ எப்போ வந்தாலும் சரி இவர்கிட்ட டீ குடிக்க மிஸ் பண்ணிடாங்க. நம்மளும் டீ குடிக்கலாம்னு சொல்லி தான் வண்டியை நிப்பாட்டினோம். அவர் என்ன தெரியும், காலையிலே எஸ்டேட்டுக்கு வேலைக்கு போகிறவங்களாம் இங்கே வருவாங்க. அதனால் கடைகள் கண்டிப்பாக இருக்குன்னு அவருக்கு தெரியும். ஸோ அதனால தான் நேராக இங்கே வந்தோம். கடை பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் டீ அவ்வளோ நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். மற்ற பெரிய பெரிய கடைகளில் போய் நீங்கள் குடிக்கிறத விட இங்கே வந்து நீங்கள் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இவர்கிட்ட ஒரு தடவை ஒரு சாயை குடிச்சு பாருங்கள். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமாக ஒரு அனுபவமாக இருக்கும். இப்போ நம்ம ஆர்டர் பண்ண ஸ்பெஷல் மசாலா சாயா ரெடி ஆகிட்டு, ஸோ டீ குடிச்சிட்டு உங்களை நான் மறுபடியும் மீட் பண்ணுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா டீயை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சூடாக குடித்தா தான் ஊட்டி கிளைமேட்டுக்கு இதமாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் பாடியும் வார்மாகும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இவர் ரொம்ப வருஷமாக நமக்கு வந்து டீ கடை வச்சுருக்கதா கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி தான் இவருக்கு இந்த பஸ் ஓட்டுற டிரைவர்ஸ், கண்டக்டர் எல்லாமே இவர்கிட்ட தான் வராங்க மார்னிங். ஏன்னா பக்கத்தில் நியர்பை கடைகள் இது நிறைய இருந்தாலும் இவர் வந்து ஒரு ஃபேமிலியரான ஒரு டீ கடைன்னு கூட சொன்னாங்க. ஸோ அதுக்காக தான் நேராக இங்கே நமக்கு தேடி வந்தோம். ஊட்டி பஸ் ஸ்டாண்ட்லேயே ஆப்போசிட்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயுமே வந்து தேடி அலைய வேண்டாம். Okay friends, நம்ம இங்கே டீ குடித்து முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஊட்டியோட இன்னொரு பேரலல் ரோடுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்த ரோடு வந்து சேரிங் கிராஸ்லேருந்து ஏடிசி வழியாக பஸ் ஸ்டாண்டு வந்திருக்கோம். இது வந்து ஒரு parallel road, actually one way road, போக மட்டும் தான் முடியும். அங்கேருந்து மார்க்கெட் காமிச்சோம்ல, மார்க்கெட்டோட என்ட்ரன்ஸ் போனோம். இது மார்க்கெட்டோட பேக் சைடு. அந்த ரோடு வழியாக தான் நம்ம போக போகிறோம். அந்த ரோட்டில் ஊட்டியோட ஃபெமிலியரான தண்டு மாரியம்மன் கோயில் இருக்குது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் திருவிழா நடக்கும். இதே மாதிரி ஒரு கோயில் குன்னூரில் இருக்குது, இங்கேயும் அதே சேம் தான், ஒரு மாதம் திருவிழா நடக்கும். இந்த ஊட்டியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா முப்பது நாள் திருவிழா கொண்டாடுவாங்க இந்த மாரியம்மன் கோயிலில். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இப்போ நம்ம போக போகிறோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஜெயின் டெம்பிள் ஒன்று இருக்குது, ப்ளஸ் கிருஷ்ணர் டெம்பிள் ஒன்று இருக்குது. ரேஸ் கோர்ஸ் ஃப்ரண்ட்டில் பார்த்து அந்த ரோடு வந்தோம்னா அதுக்கு நேராக இந்த பக்கம் race course back side road. So இதெல்லாமே முடிச்சுட்டு தான் அடுத்து நம்ம வந்து பார்த்துட்டு நம்ம ட்ரிப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு போக போகிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், டீ குடித்தாச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த குளிருக்கும் சரி, இந்த காலையில் பனிக்கும் ஒரு கிளாஸ் டீயை சூடாக கையில் வாங்கும்போது நல்ல ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் ஆகுது. அதே சமயம் நமக்கு வந்து ஒரு பாடியும் வார்மாக இருக்குது, ஒரு ஒரு பூஸ்ட் மாதிரி இருக்குது. ஸோ முடிச்சுட்டு நம்ம வண்டி எடுக்கிறோம். பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேருந்து வண்டி எடுத்துகிட்டு இப்போ கிளம்ப போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரைட்டில் போனீங்கன்னா போட் ஹவுஸ் போகிற ரோடு, அது ஒட்டினாப்லேயே பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் இந்த ஆர்ச் இருக்குல்ல. இதே ரோட்டில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா ஃபிங்கர் போஸ்ட் போய் முதுமலை ரோடு, அதாவது கூடலூர் ரோடை பிடிச்சி நீங்கள் போயிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம ரைட்டில் போக போகிறோம். அந்த ட்ரிப்லாம் இன்னொரு இதில் பார்க்கலாம். இப்போ நம்ம ரைட்டில் போக போகிறோம். இதுதான் வந்து அந்த race course. Right side right சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ரேஸ் கோர்ஸ் கூட பேக் சைடு ரோடு இது. இந்த லெஃப்ட் சைடில் உள்ள கடைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜெர்கின்ஸ், சொட்டர்ஸ், ஷால்ஸ் எல்லாரோட ஒரு டெக்ஸ்டைல் ஷாப்பும் கூட இங்கே தான் மேஜராக இருக்குது. பஸ் ஸ்டாண்டில் ஒரு மெயினான ஏரியா. ஸோ அதெல்லாம் நம்ம கிராஸ் பண்ணி தான் போயிட்டுருக்கோம். அந்த ஜெயின் டெம்பிள் சொன்னோம்ல, அது இங்கே தான் இருக்குது. இது ஒரு ஃபேமஸான ஒரு கிறிஸ்டின் டெம்பிள் கூட. ஊட்டியில் பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபெமிலியரான ஒரு டெம்பிள். இது எல்லாமே இந்த லைட்டில் தான் இருக்குது. இதே ரோட்டில் ஸ்ட்ரெயிட்டாக போனால் அப்போ தான் நம்ம வந்து கேரட் வேலைக்கு போகிறவங்கலாம் பார்த்தோம்னா ஜங்ஷன், அது ஊட்டி மார்க்கெட்டு, அது ஒன் வே. ஆக்சுவலி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போகக்கூடாது, நம்ம லெஃப்ட்டில் போக போகிறோம். லெஃப்ட்டில் தான் அந்த ஊட்டி ஃபேமஸான மாரியம்மன் கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயிலெலாம் கிராஸ் பண்ணி தான் மார்க்கெட் பேக் சைடு ரோட்டுக்கு நம்ம போக போகிறோம். இந்த ரெண்டு ரோடும் தான் ஊட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு போக்குவரத்துக்குள்ள ரோடாக கூட சொல்லலாம். மற்ற எல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ரீட் வியூஸ் தான். இதுதான் வந்து மெயினாக கூட சொல்லலாம். இதுதான் அந்த மாரியம்மன் கோயில். இங்கே தான் பார்த்து லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து ஊட்டியில் ஒரு ஃபேமஸான ஒரு எல்லா மதத்தினரும் கொண்டாடக்கூடிய ஒரு கோயில் கூட சொல்லலாம்.
இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க்கெட்டோட பேக் சைடு ரோடு. இங்கே எலக்ட்ரானிக் ஷாப்பு, மற்றபடி கிராசரி ஷாப்பு, ஹோல்சேல் எல்லாமே இங்கே தான் இருக்குது உங்களுக்கு வந்து. ஸோ இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஊட்டியிலே இப்போதைக்கு ரன் ஆகிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு தேட்ரு, கணபதி தேட்ரு ஒன்று, அதுக்கப்புறம் கார்டன் ரோட்டில் ஒரு தேட்ரு இருக்குது. ஸோ ரெண்டுமே தான் இப்போதைக்கு ஊட்டியை பொறுத்து ரன் ஆகிட்டு இருக்குது. அந்த கணபதி தேட்ரு இந்த ரோட்டில் தான் இருக்குது. இப்போ நம்ம கிராஸ் பண்ணி போகிற இடத்துக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போக வேண்டியிருக்கும். இதான் அந்த ஊட்டியோட back side market road. So இதை கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா ஊட்டியோட மெரி கமர்ஷியல் ரோடுன்னு கூட சொல்லலாம் இந்த ரோடு. ஏன்னா அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு டெக்ஸ்டைல் ஷாப் எல்லாமே இந்த ரோட்டில் தான் இருக்கிறதுனால இது ஒரு கமர்ஷியல் ரோடு கூட. ஆக்சுவலி நேம் வந்து கமர்ஷியல் ரோடு தான். இங்கே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்னையில் ஃபெமிலியரான A to B Adyar Ananda Bhavan hotel இருக்குது. மற்ற முக்கியமான ஹோட்டல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஷாப் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் தான் நீங்கள் வந்தாகணும். அந்த ரோடு எப்படி உங்களுக்கு வந்து ஒரு ஷோரூம் பிராண்ட் ஒரு வெஹிக்கிள் ரோடுன்னு கூட சொல்லலாம் மாதிரியே இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிராசரிஸ், எலக்ட்ரானிக்ஸ், ஹோட்டல்ஸ் எல்லாமே இந்த ரோட்டில் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணும். ஸோ இது ரெண்டும் தான் ஊட்டியோட ஒரு மெயின் ஹார்ட் ஆஃப் the ரோடுன்னு கூட சொல்லலாம். இப்போ அதை நம்ம கிராஸ் பண்ணி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இதில் ரைட் சைடில் தான் உங்களுக்கு ஏ டு பி இருக்கும். ஏ டு பிக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கே ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா கேஎஃப்சி இருக்குது லெஃப்ட் சைடில். இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் வந்து சேரிங் கிராஸ் ஜங்ஷனில் ஒரு சர்க்கிள் கூட சொல்லலாம். இதில் ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு போகிறது வந்து Mudumalai Gudalur road, second left போகிறது வந்து பொட்டானிக்கல் கார்டன் ரோடு. இங்கே தான் தேட்டர் ஒன்று இருக்குது. இப்போ நம்ம ரைட் திரும்ப போகிறோம். ரைட் திரும்பினா இப்போ வர்ற ஃபஸ்ட்டு லெஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா தொட்டபெட்டா ரோடு. இதில் போனீங்கன்னா தொட்டபெட்டா கோத்தகிரி ஸோ போகிற ரோடு. நம்ம அதை கிராஸ் பண்ணி போனால் லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உழவர் சந்தை இருக்குது. உழவர் சந்தை இப்போத்துலேருந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். மார்னிங் செவன் ஓ கிளாக் கிட்ட உங்களுக்கு க்ரௌடு ஃபுல்லாக ஜாஸ்தியாக அதிகமாயிரும். ஏன்னா அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு வெஜிடபிள் எல்லாமே வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பல்க்கு முன்னாடி இருக்கிற உழவர் சந்தைக்கு வந்தீங்கன்னா அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும், அதே சமயம் ஊட்டியோட ஃபெமிலியர் வெஜிடபிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து வாங்கினா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்துட்டோம், நம்ம ட்ரிப்பை முடிக்க போகிறோம். ஸோ பெட்ரோல் கம்மியாக இருக்குது. மார்னிங்கே வரணும்னு நினச்சோம், பெட்ரோல் பங்க்கில் ஆள் இல்லாதனால ஸோ ரிட்டன் போகும்போது நம்ம பெட்ரோல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிட்டு தான் நம்ம ட்ரிப்பு முடிக்கும்போது பெட்ரோல் போடுறோம். நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பல்க் உங்களுக்கு வந்து நைட் சர்வீஸ் கிடையாது. ஏன்னா குளூரில் வந்து அவ்வளோ க்ரௌட் இருக்காதுன்னு சொல்லிட்டு நிறைய பல்க் பல்க் வந்து நைட் சர்வீஸ் கிடையாது. ஸோ நீங்கள் கீழேருந்து டூர் வர்றது பிளான் பண்ணி வந்தீங்கன்னா மோஸ்ட்லி கீழே டேங்க் எதுவும் ஃபுல் பண்ணிட்டு வந்துருங்க. ஏன்னா மார்னிங் சர்வீஸ் தான் உண்டு. எல்லாம் early morning six o'clock மேலே தான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து நைட்டில் வந்து தேடி அலையணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. ஸோ மா கீழேருந்து வரும்போதே ஃபில் பண்ணிட்டு வந்துருங்க. அப்படி இல்லைன்னா டே டைமில் பெட்ரோல் ஏர்லி மார்னிங் மேலே பெட்ரோல் போடுற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு வாங்க. மிட் நைட்டில் பல்க்கு தேடி அலையணுங்கிறது கஷ்டம் வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பெட்ரோல் போட்டாச்சு. போட்டுட்டு இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இப்போ நம்ம நிற்கிறது பார்த்திங்கன்னா சேரிங் நகர் ஜங்ஷன். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், சேரிங் நகர் ஜங்ஷனில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஊட்டிக்குள்ளே என்ட்ராகி லெஃப்ட்டில் கட் ஆகி போனோம். இப்போ நம்ம அந்த ஜங்ஷனில் தான் நிற்கிறோம். அங்கேருந்து நம்ம வண்டி எடுத்துகிட்டு நம்ம அந்த விளாகை முடிக்கிற கண்டிஷன் வந்துருச்சு. ரிட்டன் நம்ம அதே ரூட்டில் தான் வரப்போகிறோம். ஊட்டியோட என்ட்ரன்ஸில் வந்து நம்ம வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இப்போவே சில்னஸ் நல்லா இருக்குது. ஏதோ ஒரு வின்டரில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. எல்லா இடத்துலையும் கீழே பிளைன்ஸில் பார்த்தீங்கன்னா வெயில் சம்மர் ஜாஸ்தி தான் இருக்குது. ஆனால் ஊட்டியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே வந்து ஒரு சில் கிளைமேட் தான் இருக்கும். அது ஏர்லி மார்னிங்லாம் சொல்லவே வேண்டாம். ஸோ அதுக்காக தான் இங்கே வந்து மலைகளின் அரசின்னு கூட சொல்கிறாங்க. ஊட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாமே ஒரு சாஃப்டான ஒரு பீப்புள், க்ரைம் கம்மி. இங்கே உள்ள ட்ரைப்ஸும் சரி, பூர்வகுடி மக்களும் சரி, இந்த படுகாஸும் சரி, எல்லாமே நல்லா ஒரு பழகக்கூடிய ஒரு மக்களாக இருப்பாங்க. மற்ற மாதிரி பிளைன்ஸில் பொல்யூஷன் ரொம்ப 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 கம்மி. ஸோ ஒரு பீஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு வாழ்க்கையை வாழ்கிறக்குள்ள ஒரு இடம் வந்து நம்ம நீலகிரி மாவட்டம் கூட சொல்லலாம். நீங்கள் ஆஸ் யூஸ்வல் உங்களோட ஒர்க்கை மட்டும் பார்த்துட்டு இருந்தாலே ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஊட்டியில் வந்து ஒன்று நிம்மதியாக இருக்கலாம். பிளைன்ஸ் மாதிரி க்ரௌடோ டிராஃபிக்கோ பொல்யூஷனோ எந்த மாதிரி ஒரு ஒரு ர ரஃப்பான பீப்புள் இந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ ஒரு சாஃப்டான ஒரு ஏரியா கூட, ஒரு மாவட்டம் கூட சொல்லலாம். ஸோ அதை ஒரு இதாக காட்டணுங்கிறக்காண்டி தான் எப்போதுமே க்ரௌடு மாதிரி தான் நியூஸில் காமிச்சிட்டே இருப்பாங்க. ஸோ ஊட்டி இப்படி ஒரு அழகாக இருக்கா, ஏர்லி மார்னிங் இப்படி ஒரு அழகாக இருக்கா அப்படிங்கிற ஒரு ஐடியா பண்ணி தான் நம்ம அதை ஒரு வீடியோவாக பண்ணலாம்னு சொல்லி தான் நம்ம இப்படி ஒரு விளாக் மார்னிங்கே ட்ரை பண்ணி நம்ம வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் இன்றைக்கி பைக் ட்ராவல். ஸோ எல்லாமே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ஒரு டிராஃபிக் இல்லாமல், ஃப்ரீயாக, க்ரௌட் இல்லாமல், அதே சமயம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நமக்கு வந்து நம்ம விளாக்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு வசதியாக கூட இருக்குது. ரிட்டன் பார்த்திங்கன்னா இப்போ மார்னிங் நம்ம வந்த ரூட்டு தான் இது. அதே ரூட்டில் தான் ரிட்டன் போயிட்டுருக்கோம். ஊட்டியை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் ரோடு தான், சில இடத்துல சிங்கிள் ரோடு தான் இருக்கும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணுங்கள். சீட் பெல்ட் கம்பல்சரியாக போட்டுக்கோங்க. பைக்னா ஹெல்மெட் கம்பல்சரி. ஊட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் பைக்கில் வந்தீங்கன்னா ரெண்டு பேருமே கம்பல்சரியாக ஹெல்மெட் நீங்கள் போட்டாகணும். சிங்கிள் ஹெல்மெட்டில் அங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. சேஃப்டி வயலன்ஸ், சேஃப்டி ரூல்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க ஊட்டியை பொறுத்த வரைக்கும். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ப்ராப்பராக நீங்கள் வந்து சேஃப்டி வயலன்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பனிஷ் பண்ணுறது கம்பல்சரியாக நடக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ கேர்ஃபுல்லாக வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ஊட்டி சுற்றி பார்த்துட்டு இந்த கிளைமேட், சில் கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிவிட்டு உங்கள் டூரை கம்ப்ளீட் டூரை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஊட்டியை பொறுத்த வரைக்கும் மெயினானது டூரிஸ்ட், செகண்ட் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர், விவசாயம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எஸ்டேட்டு, ஃபார்ம்ஸ், மஷ்ரூம்ஸ். ஊட்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராபெரி ஃபார்மிங் ஜாஸ்தி, மஷ்ரூம் ஜாஸ்தி. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதெல்லாமே என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விளாகை கம்ப்ளீட் பண்ணிட்டு ஊட்டியோட அந்த மெயினான லவ்டேல் ஜங்ஷன் சொன்னோம்ல, அங்கே தான் நிற்கிறோம். ஸோ இங்கேருந்து நம்ம விளாகை கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம்.
நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற எஃபர்ட் உங்களுக்கு வந்து சேரும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்களும் மறக்காமல் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம சேனல் க்ரோத்தாக இருக்குது, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதே மாதிரி இன்னும் அடுத்தடுத்து நிறைய மோட்டோ விலாக் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாமே ஒரு இன்டீரியர் ஓல்டு ஒரு ட்ரெடிஷ்னல் வில்லேஜ் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் இனிமேல். ஸோ அதுக்கு எல்லாமே உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எங்களுக்கு வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ராம். பாய்.